வணக்கம் Makkal Sattam News. ஸ்ரீ வெற்றி வினாயகர் நண்பர்கள் குழுவின் பதினான்காம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா அம்மாப்பேட்டை எம்ஜிஆர் காமராஜர் சிலை அருகில் நாற்பது அடி பாதையில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடினார்கள். இவ்விழாவின் கௌரவ தலைவர்கள் சுப்பிரமணியன் டெக்ஸ் தங்கராஜ், குமரகிரி திருக்கோயில் முன்னாள் அறங்காவலர் செந்தில்நாதன், ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயில் தலைவர் கோபி, பூபதி, விஸ்வநாதன், துணைத் தலைவர்கள் தாமோதரன், பூபதி, முத்துக்குமரன், துணை செயலாளர்கள் ராமச்சந்திரன், முரளி, தங்கவேல், அழகு சரவணன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் யுவராணி கோபி, பரத் நிவாஸ் பிரதர்ஸ், சாந்தி பூபதி, ரேகா தாமோதரன், பிரேமா சுந்தரம், பிரபாவதி தர்மலிங்கம், சீனி, முத்துலட்சுமி ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் அரிமா கனகராஜ், வெற்றி கணபதி நண்பர்கள் குழு தலைவர் கண்ணதாசன், ஓம் சக்தி நண்பர்கள் குழு தலைவர் லோகநாதன், குமரகிரி தண்டாயுதபாணி பாதயாத்திரை குழு தலைவர் சரவணன், செங்குந்தர் மாரியம்மன் இறைபணி மன்ற தலைவர் குமார், அருள்மிகு மாரியம்மன் திருத்தேர் அறப்பணி குழு செயலாளர் பச்சையப்பன், குமரகிரி தங்கத்தேர் சக்தி வேலவன் நண்பர்கள் குழு தலைவர் மணிகண்டன், ஓம் சக்தி நண்பர்கள் குழு பொறுப்பாளர் ஏகாம்பரம், தோப்பூரார் சரவணன், அருள்மிகு மாரியம்மன் கூழ் வார்ப்பு அறக்கட்டளை தலைவர் ஞானசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் இறுதியில் பேச்சாளர் சரவணன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.